Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
பாலஸ்தீனிய குழந்தைகளுடன் இந்திய எழுத்தாளரின் ஒருமைப்பாடு. கொடுமைக்கு எதிராக குரல் எழுப்பாதோரின் விருதுகளை மறுத்து வருவதன் வழி அனைத்து துன்புறும் மக்களுடன் ஒருமைப்பாட்டை அறிவிக்கும் இந்திய எழுத்தாளர். காசாவில் அமெரிக்க அரசின் ஆதரவு பெற்ற இஸ்ராயேலின் தாக்குதலால் பாதிக்கப்படும் பாலஸ்தீனிய குழந்தைகளுடன் ஒருமைப்பாட்டை தெரிவிக்கும் விதமாக அமெரிக்காவோடு தொடர்புடைய ரூம் டு ரீட் என்ற உயரிய விருதை வாங்க மறுத்துள்ளார் இந்திய எழுத்தாளர் ஜசிண்டா கேர்கேட்டா. இந்திய பூர்வீகுடியினைச் சேர்ந்த எழுத்தாளரும் கவிஞரும் சமூக நடவடிக்கையாளருமான ஜசிண்டா கேர்கேட்டா அவர்கள் மணிப்பூர் ஆதிவாசிகளின் உரிமைகள் மீறப்பட்டதற்கு தன் எதிர்ப்பை வெளிக்காட்டும் விதமாக கடந்த ஆண்டு இத்தகையதொரு விருதை ஏற்க மறுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. யூசேட் என்ற அமெரிக்க அமைப்போடு தொடர்புடைய இந்த விருதினை வாங்க மறுத்த இந்திய எழுத்தாளரின் செயல் அமெரிக்க ஆதரவுடைய போரால் உயிரிழக்கும் பாலஸ்தீனிய குழந்தைகளுடன் ஒருமைப்பாட்டை தெரிவிக்கும் ஒரு துணிச்சல் மிக்க செயல்பாடு என்றார் பாட்னாவின் இயேசு சபை அருள்பணியாளர் பிரகாஷ் லூயிஸ். பாலஸ்தீன குழந்தைகளுடன் ஒருமைப்பாட்டை அறிவிப்பதில் எழுத்தாளர் கெர்கெட்டவின் உறுதிப்பாட்டை கடந்த ஆண்டு மற்றும் இந்த ஆண்டு விருது மறுப்பு நிகழ்வுகள் காட்டுகின்றன என மேலும் கூறினார் இயேசு சபை அருள்பணியாளர். இந்தி மொழி எழுத்தாளரான கேர்கேட்டா அவர்கள் ஜார்க்கண்ட் பகுதியின் பூர்வீகக்குடி இனத்தில் 1983ஆம் ஆண்டு பிறந்து ஆதிவாசிகளின் தனித்தன்மை, இந்தியாவின் கட்டமைக்கப்பட்ட அடக்குமுறைகளுக்கு எதிர்ப்பு, பாலின வன்முறைகள், குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிர்ப்பு, சமூகங்கள் கட்டாயமாக குடிபெயர வைக்கப்படும் நிலைகளுக்கு எதிர்ப்பு என பல்வேறு துறைகளில் தன் கட்டுரைகளை வெளியிட்டு வருகிறார். இந்தியாவின் பழங்குடியின மக்களுக்காக மட்டுமல்ல, மாறாக உலகில் துன்பங்களை அனுபவிக்கும் அனைத்து மக்களுடன் தன் ஒருமைப்பாட்டை அறிவிப்பதன் ஒரு பகுதியாகவே கொடுமைக்கு எதிராக குரல் எழுப்பாதோரின் விருதுகளை அவர் மறுத்து வருகிறார் என்றார் இயேசு சபை அருள்பணியாளர் பிரகாஷ் லூயிஸ். Asia news.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.